ஹாய், எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாருக்குமே எவ்வளோ வயசானாலும் அழகாக இருக்கணும் அப்படின்றது தான் ஆசையாக இருக்கும். ஆனால் வயசாக ஆக தோலில் சுருக்கம் வந்து முதுமையை காமிச்சு கொடுத்துரும். அப்படி இருக்கும்போது நம்ம முதலையே வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்கின்க்கு கேர் எடுத்தோம் அப்படின்னா சுருக்கம்லாம் இல்லாமல் எப்பயுமே அழகாக இருக்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பியூட்டி பார்லருக்கெலாம் போய் காசை கொட்டி கொடுக்காம வீட்டில் இருக்கிற பொருள்கள்லையே சிம்பிளாக நம்மளே வீட்டில் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபேஸ் பேக்லாம் என்னெல்லாம் போடலாம், எப்படி நம்மளை வந்து இளமையாக வச்சுக்கலாம், வயசானாலும் இளமையாக வச்சுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா, வெள்ளரிக்காய் ஒரு 4 துண்டு, 2 துண்டு ஆப்பிள், ஒரு பாதி எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் முட்டையோட வெள்ளைக்கரு, இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த முட்டையோட வெள்ளைக்கருவை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு இந்த வெள்ளரிக்காவையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா துருவி போட்டுக்கலாம். துருவியும் போட்டுக்கலாம், கட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். இப்போ வந்து இந்த ஆப்பிளை தோலை சீவிட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். முட்டையோட மஞ்சக்கரு வேண்டாம், வெள்ளைக்கரு மட்டும் போதும். இது வந்து நம்ம சுருக்கம் இருந்தால் கூட அதை வந்து சரி பண்ணி நல்லா இளமையாக இருக்க தோற்றத்தை கொடுக்கும். முகத்தை பொலிவாக வச்சுக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழத்தில் கொஞ்சம் போதும், பாதி சின்ன எலுமிச்சம்பழம் தான் எடுத்திருக்கேன். அதில் பாதி கட் பண்ணிவிட்டு அதனோட ஜூஸையும் எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம், ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி போட்டிருக்கிறதுனால சில நேரம் என்ன ஆகும், அது கொஞ்சம் சில இடத்துல வந்து அப்படி அரைப்படாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஒரு வடிகட்டியில் ஊற்றி அப்படி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ நல்லா நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி கிடச்சிரும். இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து முதல்ல அரைச்சி ஃபைனாக இருந்ததுன்னா அப்படியே வச்சுக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் வந்து அரைப்படாமல் இருக்குது, ஏன்னா ஆப்பிள்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கோம். இதே துருவி போட்டோன்னா நம்ம அப்படி அரைக்க வேண்டியது வடிகட்ட வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. இது நம்ம இப்படி கொஞ்சம் முழுசு முழுசு இருக்கிறதுனால 1 2 அப்படி இருக்கிறதுனால நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படி நல்லா பேஸ்ட்டாக கிடச்சிரும். அதை வந்து முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படி எவ்வளோ நேரம் விடலாம்னா ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் விடலாம். அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா லேசாக ஒரு மசாஜ் பண்ணி ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் வந்து முகத்தை கழுவிட்டோம் அப்படின்னா முகம் நல்லா பிரைட்டாக இருக்கும். இந்த சுருக்கம்லாம் இருக்காது. இதை வாரத்துக்கு 2-3 தடவை செய்யலாம். ஒன்றும் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான் எல்லாமே, நேச்சுரல் தான், எதுவுமே கெமிக்கல்லாம் கிடையாது. அதனால் எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக பார்க்கவே அழகாக இருக்கும். சுருக்கலாக இருந்தால் கூட அப்படி போட்டுகிட்டே வரும்போது நாலா வட்டத்தில் மறைஞ்சிரும்.
இது எதுவுமே ஒரு கஷ்டமான வேலையே கிடையாது, சிம்பிளாக செய்யக்கூடியது. என்ன போட்டுட்டு அப்படியே ஒரு ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதுதான். போட்டு கொஞ்சம் நேரம் இருந்தோன்னா அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வச்சு போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டால் ப்ரைட்டாக இருக்கலாம். அடுத்த டிப் பார்க்கலாம். இது என்ன டிப் அப்படின்னா, நம்ம கழுத்து பக்கம், கால், கையில் ஓரம் அப்படிலாம் வந்து கருப்பாக இருக்கும். கழுத்தெல்லாம் வந்து கருப்பாக இருக்கும். பாடி வெயிட்னாலேயோ ஹார்மோன் சேஞ்சஸ்னாலேயோ கழுத்தெல்லாம் கருப்பாக இருக்கும். அப்போது என்ன பண்ணலாம் அதை மாற்றுறதுக்கு அப்படின்னா, ஆப்ப சோடா வீட்டில் இருக்குல்ல, ஆப்ப சோடா எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். பேக்கிங் சோடா வந்து, அதாவது ஆப்ப சோடா 2 ஸ்பூன் எடுத்துகிட்டு பாதி லெமன் நல்லா அதில் பிழிஞ்சு விட்டுறணும். அதை நல்லா கட்டிலாம் இல்லாமல் ஒரு ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை விரலில் எடுத்து எங்கெல்லாம் கருப்பு இருக்கோ கழுத்து பக்கம் சுற்றி, சிலருக்கு வந்து காலில், கையில், பாதத்தில் எல்லாம் கூட கருப்பு கருப்பாக இருக்கும். அதெல்லாம் அந்த இடம்லாம் தடவி நல்லா விட்டுட்டு ஜென்டிலாக ஒரு மசாஜ் பண்ணி விட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படி வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு குளிர்ந்த தண்ணியில் அதை வந்து கழுவிட்டோம் அப்படின்னா இந்த கருப்பெல்லாம் நாலாவட்டத்தில் மாறிடும். ஒரே நாளில் மாறிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். ப்ரைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கின் வந்து நல்லா ப்ரைட்டாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி எடுத்து ஒரு விரலில் எடுத்து மெதுவாக வந்து கழுத்துல எல்லாம் அப்படியே நல்லா தடவி விடணும். அது எப்படி தடவணும்னா ஒரே மாதிரி ஈவனாக அப்படியே நல்லா தடவி விட்டுட்டு அப்படி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா அதை இதே மாதிரி நம்ம கால் இந்த பாதத்தில், கையில் முட்டிக்கிட்ட இதெல்லாம் கருப்பு இருந்தால் கூட இந்த மாதிரி போட்டு நல்லா தடவி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவிடலாம். ஒரு குளிர்ந்த தண்ணியில் கழுவிட்டோம் அப்படின்னா ப்ரைட்டாக இருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, அரிசி மாவு இருக்குல்ல, அரிசி மாவு கடையில் விற்கிற அரிசி மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். அது கூட காய்ச்சாத பால், பசும்பாலாக இருந்தாலும் சரி, பசும்பால் இல்லையா பாக்கெட் பால் எடுத்துக்கலாம். அது கலந்து நல்லா கலந்து விட்டுறணும். இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணும். இதுவும் வந்து கருமை படர்ந்துருக்கும்போது அதெல்லாம் வந்து சரி பண்ணிடும். இந்த பேக் எப்படி செய்கிறதுனா, இது கூட வந்து கொஞ்சம் காஃபி தூள் சேர்க்கணும். நான் என்ன பண்ணேன், காஃபி வந்து கொஞ்சம் திக்காக கட்டியாக தட்டி இருந்துச்சு, அதை தூக்கி போட்டுட்டேன். அது வேஸ்ட்டாக தான் போகுதுன்னு சொல்லிட்டு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பால்லேயே அதை வந்து நல்லா கலந்துருச்சு. இது நல்லா கலந்து விட்டு பவுடர்னால் ஈஸியாக டக்குன்னு கரைஞ்சிரும். இது நான் போட்டு நல்லா கல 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 கலக்குன்னு கலந்துட்டுருக்கேன். நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை வந்து அப்படியே ஃபேஸில், கழுத்தில் எல்லாம் சுற்றி போட்டு அப்படியே வந்து விட்டுறணும். இந்த பச்சை பால், அரிசி மாவு, இந்த காஃபி பவுடர், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு அப்படியே ஊற வச்சுட்டு இதுவும் வந்து ஒரு அரை மணி நேரம் போல் இருக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா கழுவிடலாம். லேசாக தண்ணி ஊற்றி நல்லா முதல்ல எல்லா பக்கமும் மெதுவாக ஒரு மசாஜ் மாதிரி நல்லா தடவி விட்டு அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணோம்னா முகம் பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி கழுத்து கூட நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அழுக்கெலாம் இருந்தால் கூட எல்லாம் போயிட்டு நல்லா சுத்தமாக பிரைட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம முகம் பொலிவாக இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்பு. இது வீட்டில் வந்து நம்மளுக்கு கத்தாழை இருக்கும், இருந்தால் பரவாயில்ல, அதை எடுத்து, இல்லைன்னா கத்தாழை ஜெல் கூட யூஸ் பண்ணலாம். அது கத்தாழை ஜெல் வந்து நாட்டு மருந்து கடையில் இருக்கும். இதை வந்து ஒரு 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 பீஸ் மட்டும் இந்த கத்தாழை எடுத்துகிட்டு அது மேல் தோலை மட்டும் நல்லா சீவிட்டு ஓரத்தை முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து இப்படி கத்தியில் அப்படியே இழைச்சோம் அப்படின்னா அந்த ஜெல் வந்து அப்படியே வந்து விழும். போட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி அதை மிக்சியில் அடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு கொஞ்சம் ஜென்டிலாக கத்தியை வச்சு அப்படியே வழித்து வழித்து விட்டோம் அப்படின்னா அது வந்து அப்படியே வந்து விழும். அந்த ஜெல்லோட இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா விட்டமின் இ டேப்லெட் இருக்கும். அது விலை ரொம்ப கம்மி தான், மெடிக்கல் ஷாப்லலாம் கிடைக்கும். அதை வாங்கி அந்த கேப்சூலை எடுத்து அதை கட் பண்ணி இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃபேஸில் கழுத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து அதை நல்லா வாஷ் பண்ணிட்டோன்னா முகம் ரொம்ப அழகாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதை தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சு பார்த்தோன்னா தெரியும் நம்ம முகம் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். முதுமையிலையும் இளமையாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இதுக்காக நம்ம வந்து பார்லர் தேடி போக வேண்டியதில்லை, நிறைய செலவு பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருள்களே வச்சு நம்மளை நாமளே அழகுபடுத்திக்கலாம். இந்த ஈஸியான டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.